செய்கின்றனர். அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினராக நமது தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் திரு லயோலா மணியண்ணன் அவர்களுக்கு நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கின்றார். நமது சுரேஷ் அவர்கள் வாலாஜா தெற்கு ஒன்றியத்து திரு ஆற்காடு.
வரவேற்பு உரையாற்ற பாஸ்கர் வாலாஜா ஒன்றிய செயற்குழு உறுப்பினரை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இன்று மாலை வணக்கம். கலைத்தாயின் தவப்புதல்வன், கலை உலகின் சக்கரவர்த்தி, நமது முடிசூடா மன்னன் தளபதியார் அவர்கள் இருக்கும் திசையை வணங்கி, கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் ஆனந்தண்ணன் அவர்களையும் வணங்கி, இன்று இங்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள எங்கள் அண்ணன் லயோலா மணியண்ணன் அவர்களையும் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, அடுத்தபடியாக நமது ராணிப்பேட்டை மாநகரை முடிசூட போகும் எங்கள் முடிசூட நாயகன், எங்கள் வரலாற்று நாயகன், மக்கள் சேவை நாயகன், எங்கள் அண்ணன் பூக்கடை ஜி மோகன் அண்ணன் அவர்களையும் வருக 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 என அன்புடன் வரவேற்கின்றோம். ஒரு ரெண்டு நாளா இந்த ப்ரோக்ராம்காக நாங்க ஸ்டேஷன்ல பர்மிஷன் வாங்கும் போது, நாங்க ஸ்டேஷன் உள்ள போயிட்டு வந்த உடனே டீ கடையில நடந்த ஒரே பிரச்சனை இது ஒண்ணுதான். இவங்க எப்படி ரெண்டு நாள்ல இவ்வளவு பெரிய ப்ரோக்ராம் நடத்த போறாங்க? அது நான் மக்கள் சேவை நாயகன், அவர் என்ன சேவை பண்ணிட்டாரு, மக்கள் சேவை நாயகன் சொல்றீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் சொல்றோம், சரிங்களா? எங்க அண்ணன் மூணு முறை எம்எல்ஏ கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு முடிகிற வரைக்கும் அமைச்சர் கிடையாது. கட்சி பணத்தை எடுத்து செலவு பண்ணல, தன்னுடைய சொந்த பணத்தை, அவருக்கு பேரே பூக்கடை மோகன் மட்டும்தான், சரிங்களா? அவருடைய சொந்த பணத்தை இந்த மூணு வருஷமா அவருடைய சொந்த பணத்தை செலவு பண்ணி ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கும் சிறப்பாக எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் முடியாதுன்னு சொல்லாம கலந்துகிட்டு எங்களுக்கு சிறப்பா வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் பூக்கடை மோகன் அண்ணன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, ஆற்காடு மாநகரின் எங்கள் அன்பு அண்ணன் வினோத் அண்ணன் அவர்களையும், தீனா அண்ணன் அவர்களையும், கணியம்பாடி ஒன்றிய செயலாளர் அவர்களையும், கிழக்கு ஒன்றிய செயலாளர் அவர்களையும், வருகை புரிந்துள்ள மாவட்ட நிர்வாகிகள் அனைவரையும், கழக பேரூராட்சி ஒன்றிய கிளை கழக நிர்வாகிகள் அனைவரையும் எங்களது வாலாஜா தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
வருகின்ற சட்டப்பேர சட்டப்பேரவை தேர்தலில் எங்களுடைய ஒரே கோரிக்கை, அவங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கட்டும், ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கட்டும், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கட்டும், ஒரே சின்னம் விசில் சின்னம் மட்டும்தான். சரிங்களா? நாம கண்ண முடியில கொடுக்க வேண்டியது. யார் எவ்வளவுனா பணம் கொடுக்கட்டும். சரிங்களா? இன்னைக்கு எத்தனை பெண்மணிகளுக்கு ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டிருக்காங்க. சத்தியமா சொல்றோம், அது தளபதி மேல இருக்கிற ஒரே பயம்தான். எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாம எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாம இவ்வளவு பெரிய தொகைய இவ்வளவு பெரிய தொகைய கேட்டா ஏப்ரல் மாசம் வரைக்குமா, அதுக்கப்புறம் கோடை காலம் விடுப்பான். ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கோடை காலமே வரலையா? ஏப்ரல் மாசம் மே மாசம் வரலீங்களா உங்களுக்கெல்லாம்? அப்பெல்லாம் ஏன் அந்த ஐயாயிரம் ரூபாய் போட வேண்டியதானே? பெண்களே, உங்களுக்கு உண்மையான ஒரு விஷயம், உங்களுக்கு போட்டிருக்கிறது பணம் கிடையாது, லஞ்சம். ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய். உங்ககிட்ட கொடுத்திருக்கிறது ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய். சிந்திச்சு செயல்படுங்க. சரிங்களா? யார் என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுங்க, ஆனா ஓட்டு தளபதிக்கு மட்டும்தான். சரிங்களா? ராணிப்பேட்டையில் யாரை தளபதியார் முன் நிறுத்துகிறார்களோ, பக்கத்தில் இருக்கிற ஆற்காடுல யாரை முன் நிறுத்துகிறார்களோ அந்த இடத்துல நிக்கிறது தளபதி, தளபதி மட்டும்தான், தளபதியோட முகம்தான். சரிங்களா? விசில் சின்னத்துக்கு பார்த்து நீங்க ஓட்டு போடுங்க. சரிங்களா? தற்சமயம் இந்த சிப்காடும் சரி, நவலா புளியங்கண்ணையும் சரி, டிடிபி அப்ரூவலுக்காக எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தற்சமயம் நாலு வருஷமா முடியாத கதையை ஒரே மாசத்துல இந்த இடத்துல பட்டா வாங்கி கொடுக்கறாங்கன்னா யார் மேல இருக்கிற பயன்றதை நீங்களே தெரிஞ்சுங்க. சரிங்களா? நவலா புளியங்கண்ணில இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுநூறு வீடு டிடிபி அப்ரூவல் எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் தற்சமயம் அதுவும் வந்து எப்படி வந்ததுன்னா, சிப்காட் வ உ சி நகருக்கு கொடுத்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக புளியங்கண்ணில நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம்னு சொல்லிட்டு ஒரு பேனர் போட்டோம். அதுக்கு பயந்துகிட்டு உடனடியாக ஒரு குரூப்பை இறக்கினாரு. இறக்கி அவங்களும் சர்வே பண்ணாங்க, ப்ளூ பிரிண்ட் எடுத்தாங்க. தற்சமயம் நம்மளாலதான் அவங்களுக்கு பட்டா வருதே தவிர ஆளுங்கட்சி பயத்தினால பட்டா கொடுக்கல. சரிங்களா? இன்னைக்கு நாங்க எங்கேயுமே இன்னும் நம்ம ஒரு பர்சன்டேஜ் கூட நம்ம காட்டுல ஓட்டு போட்டு, ஆனால் எழுபத்தைந்து வருட திராவிட வந்தேரிகளை ஓட ஓட விரட்டுறாருன்னா அது நம்ம தளபதியால் மட்டும்தான் முடியும், முடியும், முடியும். சரிங்களா? அஞ்சு பிசா கொடுக்காம, குவார்டரும் கொடுக்காம, கோழி பிரியாணி கொடுக்காம கூடுற ஒரே கூட்டம் தளபதிக்கு மட்டும்தான். சரிங்களா? மாமூலாவே நடைப்பயிற்சினா நாம என்ன நினைப்போம்? ஒரு பார்க்கை சுத்தி நடந்து போவோம். சரிங்களா? நல்ல தூய்மையான காத்து வர்றோம். ஆனா இங்க இருக்கிறவர் என்ன பண்ணிருக்காரு தெரியுங்களா? ராணிப்பேட்டையில ஒரு காலத்துல தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டுல நாங்க படிக்கும் போது அந்த ஏரியா பி ஏரின்னு, மாசடைந்த கழிவு நீர் கால்வாய் போய் சேர்ற இடத்தை நாங்க அந்த ஏரியை சொல்லுவோம். இன்னைக்கு என்னடானா நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் விடியா முதலமைச்சர் வந்து நம்ம ராணிப்பேட்டை மேப்ல திறந்து வச்சுட்டு போனார். இன்னைக்கு அதோட நிலைமை ராணிப்பேட்டை ஹைஸ்கூல் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் பில்டிங்கோட இருக்கும். அதுதான் அந்த நூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி. சரிங்களா? அந்த பார்க்கில் போய் நடைபயிற்சி போக முடியுமா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க கட்டுற நடைபயிற்சி எல்லாமே காவா காலனியை சுத்தி தான். காவா எங்க காரையில் பாத்தீங்கன்னா ஹவுசிங் போர்டோட போற எல்லா தண்ணியும் அங்கேயும் ஒரு பார்க். அதே போல மாசு கட்டுப்பாடு வாரியம் இங்க இருக்கிற மாநில திராவிட முன்னேற்ற கழகத்தோட மாநில சுற்றுச்சூழல் செயலாளர் அவர் தான் இங்க இருக்கிறார். அவரை நினைச்சிருந்தாருன்னா சுற்றுச்சூழலை எவ்வளவோ கட்டுப்படுத்திருக்கலாம், அதுவும் பண்ண முடியல. ஆகவே தயவு செய்து பெண்மணிகளை யோசித்து செயல்படுங்க. உங்களுடைய ஒவ்வொரு ஓட்டும் அவங்க கொடுக்கிற லஞ்ச பணம் தான். எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கங்க. தளபதிக்காக விசில் சின்னத்துக்கு ஓட்டு போட்டு அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே இந்த இடத்துல யாரை நிறுத்தினாலும் அது பிராண்டட் தளபதி மட்டும்தான், பிராண்டட் தளபதி மட்டும்தான். தயவு செய்து தளபதியார் அவர்களுக்கு ஓட்டு போட்டு விசில் சின்னத்தை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே கழகத்தில் அண்ணனை கோட்டைக்கு அனுப்புமாறு தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி. எங்கள் வாலாஜா தெற்கொன்றியத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாலாஜா தெற்கு ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் திரு தியாகராஜன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கொள்கை மந்திரத்தை தமிழக மக்களுக்கு கொடுத்த வெற்றி கழகத்தின் தலைவர், நாளைய நிரந்தர முதல்வர், இன்றைய இளைஞர்களிலும் நாளைய இளைஞர்களிலும் எதிர்காலத்தின் தளபதி அவர்களே, கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்தண்ணன் அவர்களே, நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தின் மேற்கு மாவட்டத்தின் நிரந்தர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நிரந்தர எம்எல்ஏவும் மக்களின் எம்எல்ஏவுமான எங்களின் பூக்கடையார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கின்ற கழகத்தின் கொள்கை பரப்பு இணைச் செயலாளர் அண்ணன் லயோலா மணி அவர்களே மற்றும் கழகத்தின் பொறுப்பாளர்களே, தோழர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது ராணிப்பேட்டை நமது ராணிப்பேட்டை பகுதியில் இப்பொழுது பாஸ்கர் சொன்ன மாதிரி நாங்க ஸ்கூல் பாய்ஸ் ஸ்கூல் படிக்கும் போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஏரி, அருமையான ஒரு ஏரி இருந்துச்சு. இப்ப அந்த ஏரியை வந்து ராணிப்பேட்டையின் எனது கனவு திட்டம் என்று சொல்லி அப்படியே பாய்ஸ் ஸ்கூல் ஆப்போசிட்ல ஒரு நூத்தி ஐம்பது கோடிக்கு வீடு போட்டாரு நம்ம எம்எல்ஏ. அது மட்டும்தான் அவர் செஞ்ச.
இருக்கும்போது இவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க, இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு போயிட்டு எந்த நாள் ஒரு ஊர் இருக்கு பின்னாடி, அந்த எந்த நாள் வழியா தண்ணி போயிட்டு போயிட்டு மற்ற அதே மாதிரி புளியாங்கரை போகிற வண்டி தண்ணி மொத்தம் நாசமா போச்சு. சாப்பிட்ட ப்ரோ, நீ ரொம்ப சேட்டை ப்ரோ, நீ சொன்ன டைலாக் சாப்பிட்ட ப்ரோ, நீ ரொம்ப சேட்டை ப்ரோ, ஒரு ஒரு வாட்டி வேலை பண்ணிட்டு இருக்க, என் தலைமை என்று உங்களை பேசக்கூடாது.